அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM TAMIL. உருசிய நாட்டில், அதாவது ரஷ்யாவில் அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் உள் சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி
என்ற பழமொழி பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் இந்த பழமொழியும் நாலடியாரையும் திருக்குறளையும் சிறப்பித்து கூறுகிறது.
இதில் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளின் அருமையையும் விளக்குகிறது. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். இங்கிலாந்து நாட்டு அருங்காட்சியகத்தில் திருக்குறளும் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள்.
மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் இந்த திருக்குறள். இனம், ஜாதி, நாடு குறித்த எந்தவித தனி அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை இந்த திருக்குறள். இறை வழிபாட்டின் பொதுவான நெறிகளை திருக்குறள் நமக்கு காட்டுகிறது. திருக்குறளில் இல்லாத கருத்துக்களும் இல்லை, சொல்லாத கருத்துக்களும் இல்லை. எல்லா விதமான கருத்துக்களையும் எல்லா விதமான மக்களுக்கும் பொருந்தும் வகையில்
அனைத்து விதமான அறக்கருத்துகளையும் உள்ளடக்கிய நூல் இந்த திருக்குறள்.
மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றிய நூல் இந்த திருக்குறள். மேலும் மனித வாழ்வின் மேன்மைகளை, வாழ்வியல் நெறிகளை வகுத்து காட்டிய நூல் இந்த திருக்குறள். திருக்குறள் எந்த காலத்திற்கும் பொருந்தும் வகையில் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார் திருவள்ளுவர். அனைத்து நாட்டினரும் அனைத்து இன மக்களும் தமக்கே இது உரியதென உரிமை கொண்டாடும் வகையில் பொதுமையான கருத்துக்களை படைத்திருக்கிறார் திருவள்ளுவர். 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் குறள் வெண்பாவால் 1.75 அடியில் ஆன ஒரே நூல் திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக செய்யுள்களால், அதாவது பாவால் பெயர் பெற்ற ஒரே நூல் திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக அறக்கருத்துக்களை சொல்லும் நூல் இந்த திருக்குறள்.
புகழ்பெற்ற தமிழ்மொழி இலக்கியமாக குறிப்பிடப்படுவது திருக்குறள்.
உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் இந்த திருக்குறள்.